அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாதத்துல நமக்கு மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ஆனா அது ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த மாவட்டத்துல உங்களுக்கு மழை பொழிவு இந்த மாதத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். முதற்கட்டமாக நம்ம பார்க்கக்கூடியது தென் மாவட்டங்கள். அதுல குறிப்பா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். அதாவது குறிப்பாக இந்த மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் பெருமளவு நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது தமிழ்நாட்டில். எப்பொழுது இந்த கனமழை மற்றும் மிதமான மழையெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா மார்ச் 10 தேதிக்கு பிறகு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் மார்ச் இறுதியிலையும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பலரும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க, எல்லா நாளும் கனமழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா நாளும் நமக்கு கனமழை கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம வந்து கோடை காலத்துக்குள்ள போறோம் அப்படிங்கிறதுனால பகுதியான மழை பொழிவு தான் இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறது தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது கண்டிப்பா தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். அதுலேயும் நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நமக்கு மழை கிடைக்கக்கூடிய பகுதிகள் இந்த மாதத்துல சற்று அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள்னா தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மட்டும்தான் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். மற்றபடி உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல்ல கடந்த பிப்ரவரியை பார்க்கிலும் இந்த மாசத்துல நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் மேலும் தீவிரமடையுமே தவிர குறைய வாய்ப்பு கிடையாது. படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் குறையுமா அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா ரொம்ப வெயிலுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க வந்து தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதுல குறிப்பா நமக்கு சேலம், கரூர், நாமக்கல்ல 37 டிகிரி செல்சியஸ்லேருந்து 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தற்போது பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலாக இருக்குமே தவிர குறைய வாய்ப்பு இருக்காது. சற்று கவனமாக இருங்க உள் மாவட்டத்தில். அதைத் தொடர்ந்து தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேர வெப்பநிலை சற்று தீவிரமடைந்து காணப்படும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமாகவும் இந்த இடங்களில் மழை வாய்ப்புகள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை பொறுத்த வரைக்கும் மார்ச் இறுதியில் எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கேயும் நமக்கு மழை பதிவாகலை. சில மாவட்டங்களில் மட்டும் லேசான பனிப்பொழிவு ஆங்காங்கே காணப்பட்டாலும் பெருமளவு கிட்டத்தட்ட 80% தமிழ்நாட்டில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது குறைய தொடங்கியாச்சு. ஒரு 10 முதல் 15% மட்டும் ஆங்காங்கே காணப்பட்டு வருகிறது. அதுவுமே கூட அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் முற்றிலுமாக நமக்கு முடிவுக்கு வரும். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.